தமிழ் சினிமாவில் இளம் தலைமுறையை சேர்ந்த ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த நடிகர் பிரதீப் ரங்கநாதன். கோமாளி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான அவர் லவ் டுடே படத்தின் மூலம் ஹீரோவாகவும் வெற்றியை பெற்றார். தற்பொழுது அவருடைய நடிப்பில் இரண்டு முக்கியமான படங்கள் தயாராகி உள்ளது. டியூட் மற்றும் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி திரைப்படங்கள். லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்தை இயக்கியவர் விக்னேஷ் சிவன். இதில் கீர்த்தி ரெட்டி, எஸ்.ஜே. சூர்யா, சீமான் உள்ளிட்டோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். 2040ஆம் ஆண்டு பின்னணியில் நடைபெறும் காதல் கதை, கிராபிக்ஸ் மற்றும் வித்தியாசமான காட்சிப்படுத்துதலால் ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மற்றொரு படம் டியூட். இது கீர்த்தீஸ்வரன் இயக்கிய படம். அவர் சுதா கொங்கராவின் உதவி இயக்குநராக இருந்தவர். டியூட் படத்தில் மமிதா பைஜி மற்றும் சரத்குமார் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். முதலில் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி செப்டம்பர் 18ஆம் தேதி வெளியாகும் எனவும் டியூட் தீபாவளி வெளியீடாக வரும் எனவும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்தில் சில வேலைகள் பாக்கி இருப்பதால் அதையும் தீபாவளிக்கு வெளியிட முடிவு செய்யப்பட்டது. இதனால் டியூட் மற்றும் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி இரண்டும் அக்டோபர் 17ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. ஒரே நாளில் ஒரே ஹீரோவின் இரண்டு படங்கள் வெளியாகும் சூழ்நிலை திரையுலகில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரசிகர்கள், திரையரங்குகள், தயாரிப்பாளர்கள் அனைவரும் இது சாத்தியமா என்ற கேள்வியை எழுப்பினர். இரண்டு படங்களும் ஒரே நாளில் வெளியானால் வசூல், திரையரங்குகள், ப்ரொமோஷன் அனைத்திலும் சிக்கல் ஏற்படும் என்பதே பொதுவான கருத்து. இதனை தவிர்க்க இரு படங்களின் தயாரிப்பு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. செவன் ஸ்கிரீன் நிறுவனம் மைத்ரி மூவிஸ் நிறுவனத்திடம் டியூட் படத்தின் வெளியீட்டை மாற்றுமாறு பல முறை வேண்டுகோள் வைத்தது. ஆனால் டியூட் படத்தின் வெளியீடு மாற்றப்படவில்லை. இதனால் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்தை 2025 டிசம்பர் 18ஆம் தேதி வெளியிட முடிவு செய்துள்ளது. செவன் ஸ்கிரீன் வெளியிட்ட அறிவிப்பு ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இரண்டு ரயில்கள் ஒரே பாதையில் எதிரெதிர் திசையில் பாய்ந்தால் அது பேராபத்தில் முடியும். அதை தவிர்க்க டியூட் படத்துக்கு வழி விடுகிறோம் என அவர்கள் தெரிவித்தனர். எங்கள் ஹீரோ பிரதீப் ரங்கநாதனுக்கு இந்த தீபாவளி மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக அமைய வாழ்த்துகிறோம் என்றும் கூறினார். இந்த தீர்வின் மூலம் டியூட் படம் அக்டோபர் 17ஆம் தேதி தீபாவளி அன்று திரைக்கு வரவுள்ளது. லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படம் டிசம்பர் 18ஆம் தேதி வெளியாகும். இரண்டு படங்களிலும் தனித்தனி நேரத்தில் வெளியாகுவதால் ரசிகர்கள் இரண்டையும் அனுபவிக்க முடியும். தயாரிப்பு தரப்பினர்களின் பரஸ்பர புத்துணர்வு தமிழ் சினிமாவின் வளர்ச்சிக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. இந்த தீபாவளிக்கு டியூட் மட்டுமல்ல, மாரி செல்வராஜ், துருவ் கூட்டணியில் பைசன் மற்றும் ஹரிஷ் கல்யாணின் டீசல் ஆகிய படங்களும் வெளியாக உள்ளது. இந்த போட்டியில் டியூட் எப்படி திகழும் என்பதை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.